வேலை தேடி ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கிக் கொண்டிருந்த ரஞ்சனிக்கு வேலை கிடைப்பதென்பது குதிரை கொம்பாக மாறியிருந்தது. முதலில் பெண்கள் செய்யும் வேலை சம்பந்தப்பட்ட கடைகளை மட்டும் தெரிவு செய்து அங்கு சென்றவள் அவை கிடைக்கப் பெறவில்லை என்றவுடன் ஏதாவது ஒரு வேலை கிடைத்தால் போதும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டாள். வேலை இப்போது இல்லை என்றும் வேலை வந்தால் அழைப்பதாக சொல்லியும் அவளின் அலைபேசி எண்ணை வாங்கியும் அவளை அனுப்பி கொண்டிருந்தனர். வெயில் கொளுத்தி எறிந்தது. அதனால் தண்ணீர் தாகம் எடுக்கவே கடையொன்றில் நுழைந்து தண்ணீரை வாங்கியவள் அங்கும் வேலை கேட்டாள். ஆனால் அங்கு வேலை இல்லை என்றவுடன் வெளியே வந்தாள் ரஞ்சனி. அப்போது அவளின் அருகில் ஒரு பைக் வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு இளைஞன் தனது ஹெல்மெட் கண்ணாடியை விலக்கி அவளிடம் பேச்சு கொடுத்தான். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா? ஒரு கோக் ட்ரிங்க்ஸ் வாங்கி தர முடியுமா? திடீரென ஒருவன் அவ்வாறு கேட்டதால் சற்று தயங்கிய ரஞ்சனி அவனின் காலில் ஏதும் பிரச்சனையோ என எண்ணி அவனின் காலை பார்த்தாள். ஆனால் அப்படி எதுவும் தெரியவில்லை. கால் நல்லாத்தானே இருக்கு, இறங்கி போய் நீங்களே வாங்கலாமே, ஏன் என்கிட்ட கேக்குறீங்க? அவள் அவ்வாறு அவனை பார்த்து கேட்டபோது தனது ஹெல்மெட்டை முழுமையாக கழற்றினான் ரமணன். பின்னர் அவளை பார்த்து புன்னகைத்தவாறே, ஏங்க ஒரு மனுஷனுக்கு உதவி செய்யக்கூடவா கேள்வி கேட்கணும்? உங்களையா நான் கேட்டேன், ஒரு ட்ரிங்க்ஸ் தானே கேட்டேன். அப்பப்பா ரொம்ப தான் பண்றீங்க. அவன் புன்னகைத்தபடி அப்படி கேட்டது ரஞ்சனிக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. ஏ மிஸ்டர், வாயை அடக்கி பேசு. உமக்கு வேலை செய்யறதுக்கு நான் ஒன்னும் உன் பொண்டாட்டி இல்ல, நீயே போய் வாங்கு. அவளின் துடுக்குத்தனமான பேச்சு ரமணனுக்கு பிடித்து போயிருக்க வேண்டும். அவளுடன் பொய்க்கு சண்டை போட்டான். ஓ, புருஷன் என்றால்தான் செய்வீங்களோ? அப்படி நினைச்சு கொண்டு வாங்கி தரலாமே. அவன் அவ்வாறு கிண்டலாக சொன்னபோது கடும் கோபம் அடைந்தாள் ரஞ்சனி. ஏற்கனவே வேலை கிடைக்கவில்லை என்ற சலிப்பும் கொளுத்தும் வெயிலும் அவளை கோபத்தில் ஆழ்த்தியிருந்த நிலையில் அவனின் தேவையற்ற பேச்சு அவளுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. சட்டென்று அவனை அடிப்பதற்கு கையை ஓங்கினாள் ரஞ்சனி. நிலைமை விபரீதமாக போய்விட்டது என எண்ணிய ரமணன் அடிக்க வந்து அவளின் கையை பிடித்து தடுத்தான். சாரி, என்னை மன்னிச்சிடுங்க. அவனின் மன்னிப்பை ஏற்கும் நிலையில் அவள் இல்லை என்பதை உணர்த்தும் முகமாக அங்கிருந்து கோபத்துடன் புறப்பட்டாள் ரஞ்சனி. சில அடி தூரம் சென்றவள் தன் மீது அவன் கோபம் கொண்டு தன்னை பின்தொடர்ந்து வருகிறானோ என பார்ப்பதற்காக மெல்ல திரும்பி பார்த்தாள் அவள். அவ்வாறு பார்த்தவள் உடனடியாக அதிர்ச்சி அடைந்தாள். பைக்கில் இருந்து இறங்கிய அவன் தாண்டி தாண்டி கடைக்குள்ளே செல்வதை கண்டாள். நான் பார்க்கும்போது இரண்டு கால்களும் இருந்ததுதானே என எண்ணிய ரஞ்சனி அவன் பொய்க்கால் போட்டிருப்பதை அப்போதுதான் உணர்ந்து கொண்டாள். ஐயோ பாவம், நான் இப்படி பண்ணிட்டேனே, இப்ப எப்படி திரும்பி போய் மன்னிப்பு கேட்கறது? ஆனாலும் அவன் பேசியது தவறுதானே. மீண்டும் தன்னை நியாயப்படுத்தி கொண்டவள் தான் கேட்ட கேள்விக்குத்தானே அவன் பதில் சொன்னான். அத்தோட அதனை அவன் சிரித்தவாறு வேடிக்கையாக சொன்னதும் அவளின் நினைவுக்கு வந்தது. இப்போது அவளின் மனதில் ஏதோ ஒருவித சங்கடம் உருவாகி இருந்தது. ஒரு சோடா பாட்டில் தானே வாங்கி கொடுத்திருக்கலாம். சி, என்ன மனசுடி உனக்கு? உதவி செய்கிற மனசு கூட உனக்கு இல்லையா ரஞ்சனி? உனக்கே அந்த மனசு இல்லாத போது உனக்கு எப்படி வேலை போட்டு தருவாங்க? முதல்ல நீ ஆட்களுக்கு கொஞ்சமாவது உதவி செய்து பழகு, அப்பதான் உனக்கும் வேலை கிடைக்கும். மனசாட்சி அவளை திட்டிய போது சரி சரி, என் தவறுதான், மன்னித்துக்கொள் என்று தனது மனசாட்சியிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள் ரஞ்சனி. சற்று தூரம் சென்றவள் மீண்டும் திரும்பி பார்த்தாள். ஆனால் அங்கே அவனின் பைக்கை காணவில்லை. இப்போது ரஞ்சனியின் மனம் வலிக்கத் தொடங்கியிருந்தது. இயலாத ஒருவனுக்கு உதவி செய்யாமல் விட்டுவிட்டேனே என எண்ணி அவளின் மனம் வேதனை அடைந்தது. இதற்கு மேல் அவளால் வேலை தேட மனம் இருக்கவில்லை. அங்கிருந்த பேருந்தில் ஏறி வீட்டை சென்றடைந்தாள். குளித்துவிட்டு தனது படுக்கைக்குள் வந்தவள் கண்களை மூடி நித்திரை கொள்ள முயன்றாள். ஆனால் கண்ணுக்குள்ளேயே அவன்தான் வந்து கொண்டிருந்தான். தான் செய்த தவறை எப்படி சீர் செய்வது, அவனை சந்தித்து எப்படி மன்னிப்பு கேட்பது என தெரியாமல் சிந்தனையில் ஆழ்ந்தாள் அவள். அன்று இரவு முழுவதும் அவன் பற்றிய சிந்தனையிலேயே ஆழ்ந்திருந்தாள் ரஞ்சனி. அவன் மீதான ஒரு இரக்கமும் அவளில் தொற்றி இருந்தது. புருஷன் என்று நினைச்சு வாங்கி தரலாமே என்ற அவனின் அந்த வசனம் அவளை சிந்திக்க செய்திருந்தது. இதுவரையிலும் திருமணம் என்ற சிந்தனையே இல்லாமல் இருந்த ரஞ்சனிக்கு முதன் முதலாக அந்த சிந்தனையை வேறு ஒன்றச் செய்திருந்தான் ரமணன். இப்போது அவள் அவனை தன் மனக்கண்ணுக்குள் கொண்டு வர முயன்றாள். காலையில் சந்தித்த அவனின் முகத்தை கண்களை மூடி ஆராய்ந்தாள். பார்க்க நன்றாகத்தான் இருந்தான். குறும்பு பார்வையும் குறும்பு பேச்சும் பொலிவான முகமும் அவளுக்கு பிடிக்கத் தொடங்கியிருந்தது. தனது மனக்கண்ணில் அவனை நிறுத்திய ரஞ்சனி அவன் தனக்கு கணவனாக வரக்கூடிய சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்தாள். அவளுக்கு அவன் எந்த விதத்திலும் தடையில்லாமல் இருப்பதாக உணர்ந்தவள் தாய் தந்தையருக்கு மட்டும் அவனின் ஒரு கால் பிரச்சனையாக பார்க்கப்படும் என்பதை உணர்ந்தாள். பெண் எப்போதும் ஒரு ஆணிடம் அன்பை மட்டும் எதிர்பார்ப்பாள். அதனால் அவளுக்கு அவனிடம் உள்ள குறை தடையாக தெரிவதில்லை. இயலாமல் இருக்கும் அவனை தன்னால் தான் சரிவர பார்த்து கொள்ள முடியும் என அவள் எண்ணத் தொடங்கிய போதே அவளின் மனதில் அவன் உள் நுழைந்திருந்தான். எப்படியாவது பெற்றோரிடம் சம்மதம் வாங்கிவிடலாம் என்று நம்பியவள் முதலில் அவனை கண்டுபிடிக்க வேண்டுமே என எண்ணி கவலைப்பட்டாள். மறுநாள் தன்னை அழகாக அலங்கரித்துக் கொண்டவள் பேருந்தில் ஏறிக்கொண்டாள். ஜன்னல் ஓரத்தில் அமர்ந்து கொண்டவள் அங்கிருந்தவாறே எங்காவது அவன் தென்பட மாட்டானா என எண்ணியவாறு பார்த்து கொண்டே சென்றாள். நேற்று சென்ற அதே இடத்திற்கு சென்று இறங்கி கொண்டவள் அதே கடையில் தண்ணீர் பாட்டில் ஒன்றை வாங்கினாள். ஏமா, அந்த பையனுக்கு கோக் வாங்கி கொடுத்திருக்கலாமே, ஏன் அவன் கூட சண்டை போட்ட? அந்த பையன் சொல்லி கவலைப்பட்டான். நேற்றைய சம்பவத்தை பற்றி அந்த கடைக்காரர் கேட்டபோது சட்டென கண் கலங்கினாள் ரஞ்சனி. அண்ணா, எனக்கு அவருக்கு கால் இல்லை என்று தெரியாது, அதுதான் அப்படி நடந்து கொண்டேன், ஏன் தவறுதான். ரஞ்சனி விளக்க தொடங்கியதுமே அவர் ஒரு விசிட்டிங் கார்டு எடுத்து அவளிடம் நீட்டினார். இது அந்த பையன் தந்தாம்மா, நீ வேலை இல்லாம இருக்கிறத நான் சொன்னேன். இந்த அட்ரஸ்க்கு வந்து தன்னை மீட் பண்ண சொன்னான். தான் வேலை போட்டு தாரதாகவும் சொல்ல சொன்னான். நேற்று நீ அவனுக்கு உதவி செய்யல, ஆனா அவன் உனக்கு உதவி செய்திருக்கிறான், நல்ல பையன் அவன். அந்த கடைக்காரர் சொல்ல சொல்ல ரஞ்சனியின் மனம் மகிழ்ந்தது. முகத்தில் மலர்ச்சி ஏற்பட்டது. அவனை சந்திக்கப் போகிறேன் என்ற சிந்தனை அவளில் புன்னகையை வரவழைத்தது. அடுத்த கணமே அங்கிருந்து ஓடியவள் ரமணனை சந்திப்பதற்காக ஆட்டோ ஒன்றில் ஏறி அவனின் முகவரியை நோக்கி பயணித்தாள். அவனை இன்னும் சில நிமிடங்களில் சந்திக்கப் போகிறேன் என்று அவள் நினைத்த போதே ரஞ்சனியின் நெஞ்சம் படபடக்க தொடங்கியிருந்தது. அவள் சொன்ன முகவரிக்கு வண்டி வந்து நின்ற போது அதிர்ந்தாள் ரஞ்சனி. ஆம், அது ஒரு பெரிய ஒரு கட்டடமாக இருந்தது. இவ்வளவு ஒரு பெரிய நிறுவனத்தின் முதலாளியா அவன் என எண்ணிய போதே அவளின் கால்கள் நடுங்கின. மெல்ல நடந்து உள்ளே நுழைந்தவள் வரவேற்பாளினியிடம் முதலாளியை சந்திக்க வேண்டும் என கூறிவிட்டு நின்றாள். வரவேற்பாளினி முதலாளியுடன் அலைபேசியில் உரையாடிவிட்டு அவளை அங்கே செல்லுமாறு கூறினாள். லிப்ட் மூலம் அவன் இருந்த இடத்தை சென்றடைந்தவள் அனுமதி கேட்டு உள்நுழைந்தாள். வாங்க மேடம், உங்கள் வரவால் எனது நிறுவனம் மேன்மேலும் வளரட்டும். அழகிய தமிழில் அவன் அவளை வரவேற்ற போது எனக்கு இங்கே வேலை நிச்சயம் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டாள் ரஞ்சனி. ஆனால் இவ்வளவு பெரிய முதலாளியை தான் திருமணம் செய்ய முடியாது என்பதை உணர்ந்த போது அவனின் கற்பனை கோட்டை இடிந்து விழத் தொடங்கியிருந்தது. அவனின் எதிரே தயங்கி தயங்கி உட்கார்ந்த ரஞ்சனியின் பக்கமாக மடித்த ஒரு கடிதத்தை தள்ளிவிட்டான் ரமணன். தனது வேலையை உறுதிப்படுத்தும் கடிதம் என எண்ணியவள் அதனை எடுத்து பிரித்து படித்தாள். ஏய் பெண்ணே, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு. உன்னுடைய தைரியம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ஒரு கால் இல்லதான், அது எனக்கு குறைதான். நான் பணக்காரன்தான். எத்தனையோ பேர் என்னை திருமணம் செய்து கொள்ள தயாராகத்தான் இருக்கிறாங்க. ஆனால் என்னுடைய ஊனம் அவர்களுக்கு தடையா இருக்கு. அது ஒரு குறையாக இல்லாமல் என்னை பார்த்து கொள்ள, எனது பணத்தை நேசிக்காமல் என்னை நேசித்து கொள்ள, என்னோடு முழுமையாக வாழ எனக்கு மனைவியாக ஒருத்தி வேணும். அது நீயாக இருந்தால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். உனக்கு சம்மதம் என்றால் சொல்லு, கட்டாயம் ஏதும் இல்லை. உன்னுடைய பதிலை நேரடியாகவே எனக்கு சொல்லலாம். இப்படிக்கு ரமணன் என்று அவனின் கையெழுத்துடன் இருந்த அந்த கடிதத்தினை படித்த ரஞ்சனி அவனை ஏறிட்டு பார்த்தாள். அப்போது அவனின் கண்களும் அவளை ஏக்கத்துடன் நோக்கியது. நேற்று முழுக்க நீதானடா என் கண்ணுக்குள்ளே இருந்தாய். இதைவிட எனக்கு வேற என்ன வேணும்? சும்மா இருந்த என்ன உசுப்பி விட்டதே நீதானடா. பிறகு ஏண்டா இந்த கேள்வி? வாய் மூலம் தனது காதலை சொல்ல தயங்கிய ரஞ்சனி கண்களால் அதனை அவனுக்கு சொல்லிக் கொண்டாள். அதற்கும் மேலதிகமாக விறுவிறுவென அருகில் இருந்த பேனா எடுத்து அவனின் கடிதத்தின் கீழேயே உங்களுக்கு மனைவியாக வர முழுமையாக சம்மதிக்கின்றேன் என்று எழுதிவிட்டு அவனின் பக்கமாக அந்த கடிதத்தை நகர்த்தினாள் ரஞ்சனி. அவளின் சம்மதத்தை பார்த்து மகிழ்ந்த ரமணன் எழுந்து அவளை நோக்கி வந்தான். அவன் தன்னை நோக்கி வருவதை உணர்ந்ததும் பதட்டமடையத் தொடங்கிய ரஞ்சனியும் எழுந்து நின்றாள். அவனின் அருகில் வந்த ரமணன் அவளின் கையை பற்றிய போது சிலிர்த்தாள் ரஞ்சனி. இருவரின் வாழ்வும் நலமாக அமைந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.